ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? பொங்கலுக்கு பூஜைக்கு வாங்கின மஞ்சளை ஏதாவது பண்ணணும், ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு இருக்கீங்களா? அப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் அதற்கு சூப்பராக ரெண்டு ஐடியா வச்சுருக்கேன். நிஜமாவே இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிஷியலாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். முதல்ல மஞ்சள் செடியிலேருந்து மஞ்சள் கிழங்கெல்லாம் தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இவ்வளோ மஞ்சளில் நம்ம வந்து மொத்தமாக சேர்க்க போகிறது கிடையாது. எப்படி மஞ்சளுக்கு உடம்புக்கு நல்லதோ அதே மாதிரி நிறைய சேர்த்தா உடம்புக்கு கெடுதலும் கொடுங்க. அளவுக்கு மீறினா அமிர்தம் நஞ்சுங்கிற மாதிரி. ஸோ நான் ஃபஸ்ட்டு டிப்பு பண்ணுறதுக்கு ஒரு நாலே நாலு துண்டு மஞ்சள் எடுத்துக்கிறேன். அந்த மஞ்சள் துண்டோட தோல் நல்லா நல்லா சீவிட்டு அதை தண்ணியில் நல்லா கழுவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கிறேன். அப்புறம் அது கூட 2 பெரிய இஞ்சி துண்டு தோல் சீவி கழுகிட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அது கூட ஒரு கையளவு பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு பெரிய துண்டு பட்டை ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட 2 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஃபஸ்ட்டு மிக்சியில் வச்சு நல்லா கொர கொரன்னு அரைச்சிடுங்க. அப்புறம் ஒரு சின்ன கப்புக்கு 1/4 கப்பு தண்ணி ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்களுக்கு மஞ்சளோடு சேர்ந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரொம்ப ஸ்பெஷல். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நீங்கள் எல்லா விதமான குருமாக்கும், எல்லா விதமான பிரியாணிக்கும், எல்லா விதமான நான்வெஜ் ஐட்டமுக்கும், எல்லா விதமான முட்டை ஐட்டமுக்கும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இதோட ஷெல்ஃப் லைஃப் ஒரு வாரத்துக்கு மேலே வரும். நீங்கள் வந்து கைப்படாமல் ஒரு ஸ்பூன் வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு 2 வாரம் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ் மஞ்சளை இந்த மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. நான் ஜென்ரலாகவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த மாதிரி தான் பண்ணி வச்சுப்பேன். இந்த தடவை மஞ்சளும் இருக்கிறனால, ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறனால அது இன்னுமே கூட குழம்பு குருமாக்கு எல்லாத்துக்கும் இன்னுமே டேஸ்ட்டு ஜாஸ்தி பண்ணும். இது ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருங்க. ஃப்ரீசரில் வைக்காதீங்க, கிளாஸ் பிரேக் ஆகிடும். அதனால் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைங்க. அடுத்து மீதி இருக்கிற மஞ்சளுக்கு எல்லாத்துக்கும் நல்லா தோல் சீவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதை ஒரு வாஷும் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நீங்கள் தோல் சீவி வாஷ் பண்ணி வச்சுருக்க அந்த மஞ்சள் எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட 2 ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க.
அப்புறம் ஒரு சின்ன கப்புக்கு 1/4 கப்பு தண்ணி ஆட் பண்ணி நல்லா மைய மைய அரைச்சி எடுத்துட்டு வந்துடுங்க. இப்போ ஆர்கானிக்காக வீட்லேயே பண்ண மஞ்சள் பேஸ்ட்டு ரெடி. எப்படி நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் குழம்புக்கெலாம் யூஸ் பண்ணுவோமோ அதே மாதிரி நீங்கள் இந்த மஞ்சள் பேஸ்ட்டை மஞ்சளுக்கு பதிலாக யூஸ் பண்ணலாம். இதோட ஷெல்ஃப் லைஃப் 2 வாரம் வரைக்கும் வருங்க. அதனால் நீங்கள் பயப்படாமல் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இந்த பேஸ்ட் யூஸ் பண்ணும்போது நீங்கள் வீட்டில் குழம்புக்கு மஞ்சள் பொடி ஆட் பண்ணாதீங்க. அதுக்கு பதிலாக இந்த பேஸ்டில் 2 ஸ்பூன் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் கண்டிப்பாக அக்செப்டபிள் அளவு தாங்க. நிறைய மஞ்சள் போட்டால் அதுவும் உடம்புக்கு நல்லதில்லை. அது நீங்கள் கூகுள் பண்ணி இன்னும் இன்ஃபர்மேஷன் வேணும்னா நீங்கள் செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு எதாக இருந்தாலும் அளவோடு யூஸ் பண்ணுங்கள். ஸோ இப்போது நமக்கு பூஜைக்கு யூஸ் பண்ண மஞ்சள் வச்சு அழகான ஃப்ரெஷ்ஷான ஹோம்மேட் மஞ்சள் பேஸ்ட் ரெடி அண்ட் இஞ்சி பூண்டு விழுதும் ரெடி. சூப்பராக இதை வந்து நீங்கள் குழம்புக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்பை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனல் பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள், லைக்கும் பண்ணுங்கள். Thank you so much friends. Bye.